தமிழ்நாட்டில் ஓய்வு பெற்ற தொழிலாளர் ஒருவர் வெளியிட்டுள்ள ஒரு காணொளி சமூக ஊடகங்களில் வைரலாக பரவியுள்ளது. அந்த காணொளியில் அவர் போக்குவரத்து துறையில் 25-30 ஆண்டுகள் வரை பணியாற்றி ஓய்வு பெற்றதாகவும், அதற்கான பணி பலன்கள் இதுவரை கிடைக்கவில்லை என்றும், வீட்டில் மனைவி மற்றும் பிள்ளைகள் கூட மதிக்கவில்லை என்றும், இதனால் இதை போன்ற நிலையில் இருக்கும் தொழிலாளர்கள் அனைவரும் கள்ளக்குறிச்சிக்கு வாருங்கள், கள்ளச்சாராயம் குடித்தாவது சாகலாம், அப்போதாவது தங்களது குடும்பத்திற்கு 10 லட்சம் கிடைக்கும் என்கிற துணியில் அவர் பேசியிருப்பது மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதோ அந்த காணொளி உங்களுக்காக.
கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் அருந்தி உயிரிழந்த குடும்பங்களுக்கு போக்குவரத்து தொழிலாளர்களின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் போக்குவரத்து துறையில் 25 வருஷம் 30 வருஷம் பணியாற்றி ஓய்வு முடித்த தொழிலாளர்களுக்கு இன்றைய வரை எந்த ஒரு பலனும் கிடைக்கவில்லை. இந்த நிர்வாகம் ஓய்வு பெற்றவர்களை ஒரு பைசா கூட கொடுக்காமல் வெறுங்கையோடு வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது. ஒரு மாதம் வீட்டில் அனுதாபம் காட்டுகிறார்கள். 2 மாதம் 3 மாதம் போக மனைவியும் மதிப்பதில்லை, பிள்ளைங்களும் மதிப்பதில்லை. எத்தனை நாளைக்கு ஓய் சோறு போடுவாங்க வீட்டில்? அதனால் போக்குவரத்து தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு தேதியை நிர்ணயித்து கள்ளக்குறிச்சிக்கு போவோம். அங்கே போயிட்டு விஷ சாராயம் அருந்தி நம்ம அங்கே செத்தா கூட வீட்டுக்கு ஒரு 10 லட்ச ரூபா பணம் கிடைக்கும். என்ன ஆகினால ஒரு தேதியை நிர்ணயிக்கும். இது வரைக்கும் இந்த நிர்வாகம் ஒரு பைசா கொடுக்கறதுக்கு முன் வரல. எத்தனை பேர் இதில் வந்து ஓய்வு பெற்றவங்க உயிரோடு இருக்கிறானா இல்லையாங்கிறதும் தெரியல. ஒரு ரூபா கூட அவன் கண்ணால் பார்க்க போகிறது கிடையாது. ஆகினால விஷ சாராயம் குடிச்சு செத்தாவது இந்த நிர்வாகம் ஒரு 10 லட்சம் பணம் கொடுக்கும். அதை கொடுத்துட்டு பொண்டாட்டி பிள்ளைங்க நிம்மதியாக இருந்துட்டு போகட்டும். நன்றி, வணக்கம்.